திருச்சிற்றம்பலம். திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரத்தில் திருக்கோயில் இழிவு, அதாவது கோயில் நேர் செய்யக்கூடிய குற்றங்களை பற்றியும் சொல்கிறார். இறைவன் கிணற்றில் நீர் நீர் போலவும் ஆவின் மடியில் பால் போலவும் எளிதில் வெளிப்பட்டு எழுந்தருளியிருக்கும் இடம்தான் திருக்கோயில்கள். அந்த கோயில்களுக்கு இழிவு ஏற்பட்டால் அதனால் அரசனுக்கும் நாட்டுக்கும் எவ்வளவு துன்பங்கள் நேரும் அப்படிங்கிறத ஐந்து திருமந்திரங்கள் மூலமாக சொல்லியிருக்காரு. பாடல் திருச்சிற்றம்பலம். தாவரலிங்கம் பறித்து ஒன்றில் தாபித்தால் ஆவதன் முன்னே அரசு நிலை கெடும், சாவதன் முன்னே பெரு நோய் அடுத்திடும், காவலன் பேர் நந்தி கட்டுரைத்தானே. ஒரு திருக்கோயிலில் உள்ள அசையாத அந்த சிவலிங்கத்தை பெயர்த்து எடுத்து கொண்டு போய் வேறொரு திருக்கோயிலில் நிறுவினாலும் அந்த செயல் முற்று பெறுவதற்கு முன்பே அரசனது ஆட்சி நிலை குலைஞ்சு போயிடும். அந்த செயலுக்கு உரியவன் தான் இறப்பதற்கு முன்னால் தொழு நோய் ஏற்பட்டு துன்பப்பட்டு துன்பப்பட்டு இறப்பான். லிங்கம் இல்லாத கோயிலில் நலம் கருதி லிங்கம் உள்ள கோயிலை பாழாக்கி விடுதல் கூடாது என்பதும், ஒரு கோயிலில் உள்ள லிங்கத்தை எப்போதும் யாரால் நிறுவப்பட்டதோ பெற்றதோ அதனை அவர்களது கருத்திற்கு மாறாக பெயர்த்து எடுத்து கொண்டு போய் வேறு இடத்துல வைப்பதும் கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. சிறந்து விளங்கும் கோயிலில் உள்ள ஒரு லிங்கத்தை கொண்டு போய் புதிய கோயிலில் நிறுவினா அந்த கோயிலுக்கு சிறப்பு உண்டாகும், அதனால் குற்றமில்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுடைய அறியாமையை போக்குதல் பொருட்டு தான் இந்த திருமந்திரத்தை திருமூல தேவனார் நாயனார் அருளி செஞ்சுருக்காரு. இதனால் ஒரு கோயிலில் முன்பு உள்ள மூர்த்தியை தக்க ஒரு காரணம் இல்லாமல் நீக்கி வேறொரு மூர்த்தியை நிறுவுதல் குற்றமாகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இது சமீப காலத்தில் அடியேனுக்கு தெரிந்த ஒரு வரலாறு. அதாவது சென்னையில் மணப்பாக்கம் அப்படிங்கிற ஒரு ஏரி, அந்த பகுதியில் இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த நிகழ்வு தான் இது. அந்த பெரிய நிறுவனம்காரவங்க அங்கே கட்டுமான பணி பண்ணுறதுக்காக தோண்டும் பொழுது பெரிய சிவலிங்கம் அந்த பூமியில் புதைந்து கிடந்து எடுத்திருக்காங்க. அதை பக்கத்தில் அருகில் இருக்க கோயிலில் அதை கொண்டு போய் வச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாகனத்தில் ஏற்றி கொண்டு செல்லும் பொழுது எடுத்துகிட்டு போனவங்க இறந்து போயிடுறாங்க. மறுபடியும் அந்த சிவலிங்கத்தை கொண்டு வந்து அவங்க நிறுவனத்துக்கு வெளியே கோயில் அமைத்து அங்கே வச்சு வழிபட்டு வர்றாங்க.
அந்த நிறுவனமும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி நலிந்து போய் அந்த குடும்பமே மிகவும் துன்ப நிலைக்கு ஆளாயிருது. அப்போ இது யார் மூலமாகவோ குறி கேட்டு அந்த சிவலிங்கத்தை எந்த இடத்துல எடுத்தாங்களோ அந்த கண்டு எடுத்த இடத்துலையே மீண்டும் கோயிலை அமைச்சு அந்த சிவலிங்க திருமேனியை பிரதிஷ்டை பண்ணி இப்போ வழிபட்டு வராங்க. இறைவனோட பெயர் மாதேஸ்வரர், இறைவி மாதேஸ்வரி. இப்போ இந்த கருத்தை தான் இந்த பாடலில் நமக்கு சொல்கிற மாதிரி தெரியுது. இந்த கோயிலில் சாமியை இடத்துலையும் பெயர்த்து எடுத்து வைக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிற மாதிரி இருக்குது. அடுத்த பாடல். கட்டுவித்தார் மயில் மதில் கல்லொன்று வாங்கிடில் வெட்டுவிக்கும் அபிஷேகத்து அரசரை முட்டுவிக்கும் முனி வேதியராயினும் வெட்டுவித்தே விடும் விண்ணவன் ஆணையே. திருக்கோயில்களில் மதில்கள், அந்த மதில் சுவரை கட்டினவரே பின்னாடி ஒரு பொருள் ஆசை ஏதோ ஒரு காரணத்தால் அதிலிருந்து ஒரு கல்லை உருவி எடுத்தால் அந்த ஆகமங்களில் அருளி செய்த இந்த ஆகமங்களை அருளி செய்த சதாசிவமூர்த்தி அவரோட ஆணை அதை அழி அவரை அழிச்சிருமா. அந்த குற்றம் நிகழாதவாறு பாதுகாக்க தவறிய அந்த நாட்டு அரசரையும் அக்குற்றத்தை செய்தவர் முனிவரே ஆனாலும் அந்த உயர்ந்து சொல்லப்படுகின்ற அந்தணரே ஆனாலும் சதாசிவமூர்த்தியினோட ஆணை அவரை அழிக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பாடல்கள் சொல்கிறார். அடுத்த பாடல். ஆற்றரு நோய் மிக்க அவனி மழையின்றி போற்றரு மன்னரும் போர்வழி குன்றுவர் கூற்றுதைத்தான் திருக்கோயில்கள் ஆனவை சாற்றிய பூசைகள் தப்பிடில் தானே. கூற்றுவனை உதைத்த, அதாவது யமனை உதைத்தவராகிய இறைவன் எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த திருக்கோயில்களில் சாற்றிய பூஜைகள் தப்பிடில், இந்த வேத ஆகமங்களில் விதிக்கப்பட்ட பூஜை மு முறைகள்லாம் தப்புமானால் ஆற்றொரு நோய்மிக்க அவனி மழையின்றி போற்றொரு மன்னரும் போர் வழி கொன்றுவர். அந்த நாட்டில் பொறுக்க முடியாத நோய் பரவும், மழை வளமும் குறைந்து போற்றுதற்கு உரிய அந்த மன்னர்களும் போர் வழி குன்றி இருப்பாங்க. அதனால் நாட்டிற்கும் நாட்டை காக்கின்ற அரசனுக்கும் வரக்கூடிய தீமைகளை பற்றி இந்த பாடலில் சொல்கிறார். முன்னவனார் கோயில் பூஜைகள் முட்டிடின் மன்னருக்கு தீங்குல வாரி வளங்குன்றும் கன்னம் களவு மிகுந்திடும் காசினி என்னரு நந்தி எடுத்துரைத்தானே. முதல்வனுடைய அந்த திரு கோயில்களில் பூஜைக்கு இடையூறு நேருமானால் அரசர்களுக்கு தீமை வந்து சேரும். வாரி வளம் குன்றும், மழைநீர் வளப்பம் குறைந்து, அப்போ வளம் இல்லாட்டி அங்கே என்ன கள்ளம் திருடு களவு இதுதான் நடக்கும். அப்படி கன்னம் களவுகள்லாம் மிகுந்து மிகுந்து போகும் அப்படின்னு அருள்வடிவான சிவபெருமான் கூறியது அப்படின்னு சொல்லி இந்த பாடல் சொல்லுது. அடுத்த பாடல், பேர்கொண்ட பார்ப்பான் பிரான் தன்னை அர்ச்சித்தால் போர்கொண்ட வேந்தருக்கு பொல்லா விதியா வியாதியா போர்கொண்ட வேந்தருக்கு பொல்லா வியாதியாம் பார்கொண்ட நாட்டுக்கு பஞ்சமுமாம் என்றே சீர்கொண்ட நந்தி தெரிந்து உரைத்தானே. பேர் கொண்ட பார்ப்பான் அப்படின்னா பார்ப்பான் என்ற பெயரை மட்டும் வைத்துக்கொண்டு அதற்குரிய கடமைகளை செய்யாத இருக்கக்கூடிய பார்ப்பான். ஆகம நெறி நின்று இந்த முப்பொருள் உண்மையை உணர்ந்து சிவதீட்சை பெற்று ஒழுக்கமும் தவறாதவனே பெருமானை அர்ச்சிக்கக்கூடிய தகுதியுடையவன். பெயரளவில் அமைந்த இந்த பார்ப்பான் சிவபெருமானை வழிபட்டா போர் கொண்ட வேந்தருக்கு பொல்லா வியாதியாம். இந்த போர் தொழிலை செய்யக்கூடிய அரசர்களுக்கு பொல்லா வியாதி வந்து சேரும். பார்கொண்ட நாட்டுக்கு பஞ்சமும் உண்டாகுங்கிறார். இந்த பூமியை இடமாக கொண்ட நாட்டுக்கு பஞ்சமாம் என்று சிவபெருமான் ஆராய்ந்து நமக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னு இந்த பாடல்கள் மூலமாக. கோயில்களுக்கு அந்த ஏதாச்சும் ஒரு குற்றம் செஞ்சால் அதனால் நாட்டுக்கு என்ன நடக்கும், அந்த நாட்டை ஆளக்கூடிய அரசனுக்கு என்ன நடக்கும், என்னென்ன தீமைகள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த அஞ்சு பாடல்கள் மூலமாக நமக்கு எடுத்துரைத்திருக்கார். திருச்சிற்றம்பலம்.